Karur துயரம் குறித்து செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்காரு. அதுல அவர் வந்து என்ன நடந்தது அவங்க வருஷம் சொல்றாரு. அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எழுதக்கூடியவர்கள் பேசக்கூடியவர்கள் எல்லாருமே சொன்னது வந்து செந்தில் பாலாஜி தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்றாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டம் நடத்த போகுது அப்படின்னா அதற்கு நீங்க ஒரு 2 இடம் கேட்குறீங்க, 3 இடம் கேட்குறீங்கன்னா அதை பரிசீலனை பண்ணி ஒரு இடம் கொடுக்கறது தான் அரசோடைய வேலையை தவிர அந்த இடம் எங்களுக்கு போதுமானதா இருக்கா இல்லையான்றது அரசியல் கட்சியினுடைய வேலை தான். உங்களுக்கு எவ்வளவு பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நடத்த முடியாதுன்னா நீங்க நடத்தாம அதுக்கு அடுத்த கட்டம் என்னவோ அதை போய் பார்க்கணுமே தவிர எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அரசின் மீது பழி சுமத்துவது பொருத்தமற்றது. அங்க வந்திருந்தவங்களுக்கு தண்ணி கூட நீங்க தரல. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தவறுகள் எல்லாம் உங்க பக்கம் வச்சுக்கிட்டு எங்க மேல வந்து பழி சுமத்துறீங்கன்னு அவர் சொல்றாரு.
இப்போ கரூர் துயர சம்பவத்தை பொறுத்தவரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது. ஏன்னா வந்து அன்னைக்கு அந்த துன்ப சம்பவம் நடந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவர் தலைமைச் செயலகம் போயிட்டாரு. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஸ்பாட்டுக்கே அவர் போறாரு. டெபுட்டி சிஎம் வந்து ஸ்பாட்டை விசிட் பண்றாரு. அமைச்சர்கள் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. அங்கே மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியாக செய்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா திமுகன்ற கட்சியின் சார்பாக எழுதக்கூடிய போஸ்டர்ஸ் எல்லாமே இருக்குல்ல, ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல பேசக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே வந்து ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் விஜயை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல தான் எல்லாருமே இருக்கும். ஆனால் விஜய் வந்து ரொம்ப இலகுவாக இந்த சூழல்ல இருந்து அவர் தப்பித்துக் கொள்வதை பார்க்க முடியுது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த மாதிரி அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் வந்து முதன்மைப்படுத்தாம இதை பொலிட்டிக்கலா வந்து ஹேண்டில் பண்ணணும்னு திமுக நினைச்சதும் காரணம்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சரை பொறுத்தவரையில அவர் வந்து அரசியல் ரீதியாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறாரு. திமுகன்ற கட்சியின் சார்பாக அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல எழுதக்கூடிய அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து நிச்சயமா ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னைக்கு கரூர்ல வந்து செந்தில் பாலாஜியுடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படின்றது ரொம்ப நேர்த்தியான செய்தியாளர் சந்திப்பு. அவர் மீது வைக்கப்படக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் ரொம்ப பொறுமையாக, விளக்கமாக, எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அவருடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டா கரூரை பொறுத்தவரையில செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. ஆனா பொது வெளியில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செந்தில் பாலாஜி மீது ஏதோ அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் இல்ல அவர் மீதான அந்த நம்பிக்கை தன்மை இருக்குல்ல, அந்த நம்பிக்கைன்றது வந்து ரொம்ப குறைவாக இருப்பது அப்படின்றதும் செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய வீக்னஸை தருதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலமாக அவர் பேசின விதம், அவர் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் வந்து அவர் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், அவர் மீதான அந்த பொதுவான பார்வை வந்து கொஞ்சம் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். இதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க பார்க்கும்பொழுது நேற்று விஜயனுடைய அந்த 4 நிமிட வீடியோ அப்படின்றது உண்மையாகவே வந்து அவர் நடந்த துயர சம்பவத்தை வந்து உணராதவராக இருக்கிறார் அப்படின்னு தான் தோணுது. கிட்டத்தட்ட விஜயனுடைய அந்த 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் படங்கள்ல என்னென்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குமோ அத்தனை எலமெண்ட்ஸும் அந்த 4 நிமிஷம் வீடியோல இருந்தது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்துது. ஏன்னா இப்ப விஜய் மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோ இன்னைக்கு வந்து ஒரு உச்ச நடிகரா இருக்கக்கூடியவர் வந்து அரசியலுக்கு வர்றாரு, அதை வந்து ஒரு புனிதமான பணி நினைச்சிட்டு வர்றாரு அப்படின்றப்ப இந்த 41 உயிர்கள் பலியாயிருக்கு. அவருடைய கூட்டத்துல அவரை பார்க்க வந்தவர்கள் வந்து இறந்திருக்காங்க. அதுல வந்து சிறுவர் சிறுமிகள் மொத்தமே வந்து ஒரு 10 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்றப்ப அது வந்து எவ்வளோ பெரிய வலியை வந்து நமக்கு ஏற்படுத்துது. சாதாரணமாக நம்ம அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்க்கும்போது நம்மளால வந்து இன்னுமே கூட வந்து சரியா உறங்க முடியல. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு வலி வந்து நமக்குள்ள வந்து போகுது. அப்ப விஜய்க்கு அந்த வலி இருந்ததா? விஜய் உண்மையாகவே அந்த 41 உயிர்களுக்கு நம்ம ஒரு சிறிதளவாவது பொறுப்பெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரா அப்படின்னா நிச்சயமா கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் ரொம்ப இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக அணுக பார்க்கிறார். திமுக வர்சஸ் தவெக அப்படின்றத வந்து இந்த இஷ்யூலையும் நிலைநாட்டுவதற்கு அவர் முயற்சிப்பது அப்படின்றது உண்மையாக வருந்தக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா அந்த 41 உயிர்களை பறிகொடுத்த அந்த உறவினர்கள் அத்தனை பேருமே வந்து இன்னும் வரையும் விஜய்க்கு எதிராக ஒரு கருத்து கூட சொல்ல. இப்ப இதே இது வந்து வேற ஏதாவது ஒரு கட்சிகளை நடந்தது அப்படின்னா ஈஸியா வந்து அவங்க பேக் அடிச்சிருப்பாங்க, இல்ல வந்து இதை ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் சார்புநிலையோட பேச ஆரம்பிச்சிருப்பாங்க.
இல்லை, எனக்கு அங்கே ஒரு சந்தேகம் வருது. அதாவது இப்போ ஒரு வீடியோவில் சில விஷயங்களை பேசணும்னு நினச்சிருந்தா கூட இதுக்கு முன்னாடி அவர் அந்த தலைவா படம் டைம்ல வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பார். அன்னைக்கு அந்த பிரச்சனை சார்ந்து அதை முடிக்கணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை அந்த வீடியோவில் பேசியிருப்பார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோ வந்து அவருக்கு ஒரு சிக்கலாக தான் இருக்கு. ஏதாவது ஒன்றுனா அவர் அந்த வீடியோவில் வெளிப்படுத்திய உடல் மொழியாக இருக்கட்டும், அவர் பேசின வார்த்தைகளாக இருக்கட்டும், அதை வச்சு அவர் ட்ரால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இதுவும் மாறிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டுமே மனசுல வச்சு, அது சரின்னு நான் சொல்லலை, அதை மட்டுமே மனசுல வச்சு இப்படி மட்டும் பேசுங்க, இதுதான் உங்களுக்கு கரெக்டு. ஒருவேளை நீங்க இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு இறங்கி போய் ஒரு மன்னிப்பு கேட்கறதோ இல்லை தவறு நம்ம பக்கம் தான் ஏத்துக்கிறதோ நீங்க பண்ணீங்கன்னா இன்னைக்கு அது சரியா இருக்கும். ஆனா என்னைக்குமே வந்து அது உங்களுக்கு எதிரான ஒரு விஷயமா சமூக வலைத்தளங்கள்ல இருந்துகிட்டே இருக்கும்னு தவறா யாராவது அவரை வழிநடத்த வாய்ப்பு இருக்கா?
இந்த சம்பவம் அப்படின்றது சனிக்கிழமை நடக்குது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து புதன்கிழமை இருக்கும். இப்போ இந்த 4 நாட்களில் இடைப்பட்ட அந்த 4 நாட்களில் வந்து எத்தனையோ உதவிகளை அதை அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்களும் செஞ்சிருக்கிறாங்க. விஜய் இன்னும் ஸ்பாட்டு கூட போல, விஜய் கட்சியினர் அங்கே இல்லைன்றாங்க. பெரிய அளவுல வந்து அவர்களுடைய அந்த உதவிகள் அப்படின்றது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இல்லைன்றாங்க. அப்பையும் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விஜய் பக்கம் நிற்கிறாங்க. அப்ப அதை உணர்ந்து விஜய் வந்து அவர்களுக்காக ஏதாவது ஒன்று பேசியிருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வர்றது. விஜய் வந்து இதை வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக அணுகிறார், இதெல்லாம் வந்து இதுல ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கணும்னு நினைக்கிறார், இதெல்லாமே வந்து அவருடைய விருப்பம். ஆனா அதே நேரத்துல வந்து ஒரு பெரிய துயர சம்பவம் இல்லையா, யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம். இந்த துயர சம்பவத்துக்கு குறைந்தபட்சம் அவர் வந்து அவருடைய உணர்வுகள் வந்து சரியாக இருந்ததா, அவர் அதை சரியா வெளிப்படுத்தினாரா அப்படின்னு கேட்டா இல்லை. ஒரு சாரின்னு கூட சொல்ல, ஒரு மன்னிப்பா நீங்க வந்து அதை பத்தி விளக்கமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்க அடுத்த கூட்டங்கள்ல வராதீங்க அப்படின்னு ஒரு அப்பீல் பண்ணணும். ஒரு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்காலத்துல நடக்காதவாறு அவர் ஒன்று பேசணும். ஏன்னா விஜய் என்ன பேச போறாரு அப்படின்ற கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கு.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்றாங்களா, விஜய் வந்து 2 நாளா தூங்கல, விஜய் வந்து 3 நாளா வந்து என்ன செய்யறதுன்னே வந்து தெரியாம முழிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நான் நேற்று கூட பேசும்போது சொல்லியிருந்தேன், அவர் மட்டும்தான் அந்த கேரவன்ல இருந்தார், மேல நின்று பேசுறாரு. இப்போ அங்கே நடந்த அண்ட்ரஸ்டான மூமெண்ட்ஸ் வந்து அவருக்கு தான் தெரியும். ஸோ அப்போ அவர் தான் வந்து அந்த கட்சி சந்தித்த பிரச்சனைகள், அந்த இடத்துல வந்து என்னென்னலாம் நடந்தது நிச்சயமா பிரீஃப் பண்ணியிருப்பாங்க. விஜய்க்கு வந்து காவலர்கள் இது மாதிரி இத்தனை பேர் இருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரி பேசுறாரு, இது இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் அங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு டீட்டெயிலிங் பண்ணியிருப்பாங்க. அந்த டீட்டெயிலிங் பண்ண விஷயத்துல முரண்பாடாக ஏதாவது நடந்திருந்தா அதை வந்து விஜய் தான் பேச வேண்டிய ஒரு இடத்துல இருக்காரு. அது பேசாம நீங்க வந்து அரசாங்கத்தை குறை சொல்வது அப்படின்றது தவறான அணுகுமுறை. இப்போ வந்து அது ஒரு டிவிகே வெர்சஸ் டிஎம்கே இல்லை டிஎம்கே வெர்சஸ் டிவிகேயா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, அதாவது இந்த 41 உயிர்களுடைய மரணத்துல நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆம்பிஷனை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றது மிக தவறான அணுகுமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதில் வந்து இப்போ அந்த பகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் விஜய் பகிர்ந்துருக்கணும்னு நீங்கள் சொல்றீங்க. அதாவது இப்போ அவர் வீடியோவில் பேசக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது சமூக வலைதளங்கள், அதாவது கரூருக்கு வெளியே இதை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாங்க, என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லக்கூடிய வீடியோ பண்றாரே தவிர, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்களுக்கும் இல்லை காயமடைந்த நபர்களை சார்ந்த குடும்பங்களுக்கும் இமீடியட்டா நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களோட நம்ம எப்படி நிற்க முடியும்?
அதான், அதாவது இது இந்த வீடியோ அப்படின்றது ஒரு செகண்ட் இல்லை தேர்டு வீடியோ கூட இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் அப்பீல் பண்ண வேண்டியது அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறீங்க இல்லை ட்வீட் போடுறீங்க, இதெல்லாம் வந்து ஓகே. பட் இதை தாண்டி உங்களுடைய அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த பாதிக்கப்பட்டவர்களோட நான் நிற்கிறேன், என்னுடைய பிரசன்ஸ் தான் இங்கே இல்லை, முழு நேரம் உங்களை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கணும், சொல்லியிருக்கணும். விஜய் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றதை நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றது விஜய் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு அப்பீலை தரக்கூடிய வீடியோ. இந்த வீடியோவை அவர் வந்து சரியா திட்டமிடாம ரொம்ப மேம்போக்கா பண்ணது மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாம அந்த அப்பியரன்ஸே பாருங்களேன், அவர் வந்து சனிக்கிழமை எப்படி இருந்தாரு, இன்னைக்கு எப்படி இருக்காரு அந்த வீடியோ பண்ணும்போதுன்னு பார்க்கும்போது நிச்சயமா அது வந்து அவர் ரொம்ப சீரியஸா இல்லை இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க, நமக்காக வந்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலையிலே அவர் இல்லை அப்படின்றது தான் அந்த அப்பியரன்ஸாக அதை பார்க்கும்போது எனக்கு தோணுது.
அவருடைய நிகழ்ச்சிகள்ல இல்லை அவருடைய மாநாடு எங்கெல்லாம் மக்கள் திரளோடு அவர் சந்திக்கிறாரோ அங்கே எல்லாத்துலேயுமே காமனாக இருந்த ரெண்டு பிரச்சனை தான். ஒன்று, அங்கே வரக்கூடிய கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது, இல்லை கூட்டத்தை கட்டுப்படுத்துறோன்ற பேர்ல ஊடகங்களையும் அவருடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் அவருடைய பவுன்சர்கள் நடத்திய விதம், இது ரெண்டு தான் வந்து தொடக்கத்துல இருந்து பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டே இருந்திருக்கே தவிர, மற்ற இடங்கள்ல வந்து விஜயனுடைய செயல்பாடுகளை குறை சொல்லணும் அப்படின்னா அது அரசியல் ரீதியா நிறைய சொல்லியிருப்பாங்களே தவிர பொதுமக்களும் கூட பார்த்து யோசிச்சது இந்த இடம் தான், இவ்வளோ க்ரௌட் வருது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்க, என்னங்க பவுன்சர்ஸ் எல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த மதுரை மாநாட்டுக்கு பிறகு பவுன்சர்ஸ் நடந்த விதம் தான் பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறுச்சு. இப்போ இந்த கூட்டம், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில இனிமே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாத வகையில எந்த முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியலையே.
இப்போ 3 விஷயங்கள் மொத்தம் அதில் இருக்குது. ஒன்று வந்து இந்த சம்பவத்துக்கு முக்கியமான ஒரு 3-4 காரணங்கள் அப்படின்னு நம்ம அடுக்கணும் அப்படின்னா, ஒன்று விஜய். ஏன்னா விஜய் கண்ட்ரோலில் தான் இருக்குது. நம்ம நாளைக்கு வந்து கரூருக்கு போகணுமா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல விஜய் மட்டும்தான் இருக்கார். அவர் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து, இல்லை இந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு முன்கூட்டியே அவர் கணிச்சிருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக அவருடைய எல்லா கூட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் வர்றாங்க, ரொம்ப ஆபத்தான முறையில் செயல்படுறாங்க அப்படின்றது எல்லாமே அவரும் கவனிக்கிறாரு. நிறைய இடங்கள்ல அவருமே வந்து மேலே ஏறாதீங்கப்பா, கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் பிரதர் அப்படின்லாம் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ அவருக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த க்ரௌட் அப்படின்றது ரொம்ப இன்டென்சிவாக இருக்காங்க அப்படின்றது புரிஞ்சிருப்பார். ஸோ இப்போ நாமக்கல்லேருந்து கரூருக்கு வரும்போது ஒரு சின்ன அனாலிசிஸாவது பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னு. அதை உணர்ந்து விஜய் தடுத்திருக்கலாம். விஜய் வந்து இதில் முதல் குற்றவாளி அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது வந்து காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரையில ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ விஜயினுடைய கூட்டங்களை தொடர்ச்சியாக அவங்க கவனிக்கிறாங்க. எவ்வளவு க்ரௌடு வருது அப்படின்றது தெரியும். 4 மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது, 5 மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது, 6 மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது, 7 மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது, விஜய் வரும்போது என்னென்ன பாதுகாப்பு வேலைகள்லாம் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது, எல்லாத்தையுமே அவங்களால அனாலிசிஸ் பண்ண முடியும். இன்கேஸ் வந்து காவல்துறையினர் 500 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா கூடுதலாக தேவைப்பட்டா கூட அவங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட பேசி அதை வரவழைச்சிருக்க முடியும். பாக்ஸாக வந்து அதை திட்டமிட்டிருக்க முடியும். இப்போ ஒரு முதலமைச்சரோ ஒரு துணை முதலமைச்சரோ ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியாக இரண்டு புறத்துலையும் வந்து தடுப்புகள் அமைத்து அவங்க வந்து கையாளுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு முன் தயாரிப்பு கொஞ்சம் வந்து காவல்துறை பண்ணியிருக்கலாம். காவல்துறையினுடைய அலட்சியமும் இதுக்கு காரணம். இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து விஜயனுடைய வீடியோக்கு பிறகு அவங்க ஒட்டுமொத்த கவர்மெண்டுடைய மெஷினரி உட்காந்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்துவது அப்படின்றது மேலும் மேலும் விஜய்க்கான மைலேஜை ஏற்றுவது போல தான் தெரியுது. விஜயை பொறுத்தவரையில் அவர் தவறு செய்திருக்கிறார் அப்படின்றத மக்கள் வந்து உணர்ந்து அவர்கள் வந்து விஜயை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளாம இன்னைக்கு அரசாங்கம் விஜயனுடைய நரேஷனுக்கு உட்காந்து பதில் சொல்லிட்டு இருப்பது அப்படின்றது உண்மையாகவே வந்து ஒரு தவறான அணுகுமுறை அப்படின்னு நான் பார்க்குறேன். மூணாவது பார்த்தோம்னா ஊடகங்கள். ஊடகங்களை பொறுத்தவரையில் இன்க்ளூடிங் நம்மளும் சேர்த்து நான் சொல்கிறேன், நம்ம கவரேஜ் வந்து கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம், அதில் ஒரு ரெவன்யூ மானிட்டைசேஷன் இருக்குது. பட் ஊடகங்களை பொறுத்தவரையில் காலையில் விஜய் வீட்டிலேருந்து வந்ததுலேருந்து அவர் விமானத்தில் ஏறுறதுலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறோம். அது ஒரு கொண்டாட்ட மனநிலையில கவர் பண்ணுறோம் இல்லையா? அது வந்து அவருக்கே வந்து ஒரு சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தலாம். எல்லா ஊடகங்களும் நம்மளை தான் கவனிக்கிறாங்க, நம்ம நடக்கிறது பேசுறது எல்லாத்தையும் வந்து பெரிய அளவில் பிரபலப்படுத்துறாங்க அப்படின்றப்ப அவர் வந்து தன்னை சூப்பர் ஹீரோவாகவே நினச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே இது மற்ற தலைவர்கள் அப்படின்னா இதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்கல்ல, அங்கே என்ன நடக்கணும் அங்கே என்ன போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை விசாரிப்பாங்க. இவரும் அதே மாதிரி லைவ் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாருன்னா என்ன பண்றது? மேபி அப்படி நடந்திருக்கலாம் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டிராவல் இருக்க வேண்டியது இருக்கு. அவர் நிச்சயமாக அவருடைய அந்த கேரவன் அறையிலே இருந்திருப்பார். அப்போ வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து வேற யாரும் அவரை தொந்தரவு பண்ண முடியாது, பேச முடியாது இல்லையா? அப்போ ஊடகங்களுக்கும் இதுல ஒரு பொறுப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் கவரேஜ் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் வந்து அது ரெவன்யூவாக நமக்கு ஒரு மானிட்டைசேஷன் தர்றதுனால நம்ம பண்ணுறோம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா மக்களை பொறுத்தவரையில நம்ம ஒரு கூட்டத்துக்கு போறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துட்டு போகணும். இப்ப அந்த கூட்டம் வந்து ரொம்ப ஆபத்தான கூட்டமா இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த கூட்டத்துக்கே போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 60 பேர் 50 பேர் சேர்ந்து நிக்கிறாங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு விதமான சஃபகேஷன் ஏற்படும், நான் வந்து போக மாட்டேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து தன்னுடைய உடல்நலன் குறித்து ஒரு குறைந்தபட்ச அறிவு அப்படின்றது வேணும். இப்போ நம்மளால வந்து எவ்வளோ நேரம் நம்ம அங்கே நிற்க முடியும், இப்போ நம்ம நின்னோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராதா, ஒருவேளை நமக்கு வேற ஏதாவது உபாதைகள் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து மயக்கம் போட்டு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற குறைந்தபட்ச ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட மக்கள் அணுகியிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்த கூட்டம்லாம் இளைஞர்கள் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் நம்மளை பற்றியான ஒரு சுய அறிவும் நமக்கு தேவை அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான 4-5 விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த 41 உயிர்கள் பலியாயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.